என் நிஜ ஹீரோ தந்தை பெரியார்தான். மாற்றம் தர விரும்பும் நடிகர்கள் திரைப்படங்களில் பெண்களுக்காக என்ன கருத்தை கூறியிருக்கிறார்கள் என நடிகர் விஜய் குறித்து கனிமொழி எம்பி மறைமுக தாக்கு. மேலும் பாலியல் குற்றங்கள் குறித்து இளம்பெண் ஒருவர் கேள்விக்கு கனிமொழி பதில். சென்னை வடகிழக்கு மாவட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பாக இளம்பெண் பயிற்சி பாசறை கூட்டம் புழல் ரெட்டேரி பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக கழக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, திராவிட கழக துணை செயலாளர் பேச்சாளர் மதிவதனி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய கனிமொழி, என்னுடைய நிஜ ஹீரோ திராவிட கழக தலைவர் தந்தை பெரியார்தான் என கூறி பெண்ணுரிமைக்கு தந்தை பெரியார் செய்த பல்வேறு போராட்டங்கள், சாதனைகளை பட்டியலிட்டார். மேலும் புதியதாக ஆட்சி மாற்றம் தர நினைக்கும் திரைப்பட நடிகர்கள் தமது திரைப்படங்களில் பெண்ணுரிமைக்காக என்ன கருத்துக்களை கூறினார் என தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயை மறைமுகமாக சாடினார். அதனைத் தொடர்ந்து பெரியாரின் சாதனைகளை பட்டியலிட்ட அவர் பயிற்சி பாசறைக்கு வந்த பெண்களிடம் ஏதேனும் கேள்விகள் உள்ளதா என வினவினார். உடனே கூட்டத்தில் இருந்த ஒரு இளம்பெண், பெரியார் அதை செய்தார் இதை செய்தார் என்று கூறுகின்றீர்களே, தமிழகத்தில் இந்த பாலியல் குற்றங்கள் குறையவில்லையே, அதை தடுப்பதற்காக வழி என்னவென்று வினவினார். அதற்கு பதில் அளித்த கனிமொழி எம்பி, பெரியார் அதை செய்தார் இதை செய்தார் என நான் கூறவில்லை, பெரியார் நம்மை சிந்திக்க வைத்தார் எனவும், பெண்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் பெற்றோர்கள் நம் அனைவரும் நமது வீட்டில் உள்ள ஆண்களிடம் மற்ற பெண்களை மதிக்க வேண்டும், அனைவரும் சகோதரிகள் என கூறி சிறு வயதிலிருந்து ஆண் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்றும், பாலியல் குற்றங்களுக்கு அரசு நிச்சயம் தண்டனை பெற்றுத்தரும் எனவும் கூறினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் சுதர்சனம் எம்எல்ஏ ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு சுவையான மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், பகுதி செயலாளர் எம் நாராயணன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரைக்கோ தயாளன், சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மீ வே கருணாகரன், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், மகளிர், இளம்பெண்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரியார். இப்ப இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கீங்க, யாழினி, மதிவதனி, சூர்யா, குமரி, யாருடைய ஜாதியும் நமக்கு தெரியாது. உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்த்து வரும். மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு. அதுக்கு காரணம் தந்தை பெரியார். அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றேன். அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்துல இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. யார் எங்க இருந்து வந்தாலும் தப்பு இல்லை. நீங்க சினிமால இருக்கலாம், இப்ப டாக்டர் ஒருத்தர் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதனால நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்து, தலைவர் கலைஞர் அவர்கள் கூட திரைப்படத்துல நிறைய வசனங்கள், அதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டாரு, ஆனாலும் வசனங்கள் எழுதியிருக்காங்க, படங்கள்ல பணியாற்றி இருக்கிறார்கள். அதனால யார் எந்த இடத்துல இருந்து வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக நாட்டுல சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம். பார்க்கும்போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி, பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப திருப்பி பார்க்கலாம் படம் அடிக்கடி சில தொலைக்காட்சிகள்ல போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியலில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்கள்? இங்க பெண்கள்
பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான முற்றுப்புள்ளி எதுவுமே வைக்கலைங்க. இந்த மாதிரி சினிமாக்காரங்க வைப்பாங்களா?
பெரியார் வந்து இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு நான் சொல்ல வரல. பெரியார் வந்து நம்மளை சிந்திக்க வச்சார் இல்லையா? இந்த சமூகத்துல எது எது சரி பரவாயில்ல வாய மூடிட்டு நம்ம போனோம்னு சொல்லிக்கிட்டே வளர்த்தாங்களோ அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேளு அப்படின்னு நமக்கு நம்ம அப்பா யோசிக்கல, நமக்காக நம்ம தாத்தா பாட்டி யோசிக்கல. ஏன்னா அவங்க எல்லாமே அதுல ஊறி போய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை மாத்தி ஒருத்தர் கேள்வி கேளு, உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார் அவர். பாலியல் பலாத்காரம் பத்தி கேட்குறீங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், உங்க வீட்டுல நம்மளை வளர்க்குறாங்க, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். என்ன சொல்லி வளர்க்குறாங்க? ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துரு, ஏன்னா இருட்டுல வெளியில போனீங்கன்னா ஏதாவது தப்பா நடக்கலாம், இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில போகாத, நாலு பசங்க கமெண்ட் அடிப்பாங்க, தப்பா பேசுவாங்க, தப்பா நடந்துக்கலாம் சொல்றாங்களா? சொல்றாங்களா? அதனால ஒரு பெண் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத திரும்ப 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 சொல்லி வளர்க்கிறோம். ஏதாவது ஒரு வீட்லயாவது ஒரு பெண்ணை நீ மரியாதையாக நடத்த வேண்டும்னு சொல்லி வளர்க்கிறோமா? ஆ, கூட அவங்க அண்ணன் தம்பி அப்பா எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஒரு பொண்ணை பார்த்தா அவ ட்ரெஸ் அவ இஷ்டம், அவ பன்னெண்டு மணிக்கு நிக்கிறான்னா அவ இஷ்டம், நீ ஏன் கமெண்ட் அடிக்கிற? அது தப்பு. ஒரு பெண் அங்க நிக்கிறான்னா நீ போய் அவளை தொடுறது தப்பு. ஒரு பெண்ணுடைய உடலுக்கான உரிமை அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. அவ இல்லைன்னு சொல்லும் பொழுது அவளை தொடுறது தப்பு, குற்றம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வீட்டுல வளர்க்குறோம் இல்ல இல்லையா? அதை பண்ணும் பொழுதுதான் இந்த சமூகம் மாறும். பலாத்காரங்கள் நடக்கும்போது நிச்சயமா அரசு அதை தடுக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். அப்படி நடந்து விட்டால் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், சட்டம் வந்து தன்னுடைய கடமை செய்ய வேண்டும், யாரும் மறுக்கல. ஆனா